வணக்கம், இது Tamil dialogue two point O. V J S பார்த்தீங்கன்னா கோவா கேங்கை போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கு அப்புறமா தான் அங்கே இருக்கிற அந்த கேங்கில் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அந்த எண்ணமாவது வந்திருக்குது. இன்னும் ஜாக்லினுக்கு அது சுத்தமாக வரல. முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா கவர் பண்ண பார்க்குறாங்க. பட் ரயான் ஜெஃப்ரி வந்து நாமினேஷன்லேயே போய் குத்துறதெல்லாம் பார்த்தோம். சௌந்தர்யா அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, வீக்கெண்டுக்கு முன்னாடியே. இப்போ ரயான் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து மஞ்சரி கிட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது தானே தெரியுது இவன் எந்த அளவுக்கு வந்து இவனுக்கு நல்லது எது தப்பு எதுன்னு தெரியுது. இவன் ஃபேவரட் ஸ்கூலில் சிக்கியிருக்கிறானா இல்லை தப்புன்னா யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்கிறானா, ஸ்டாண்ட் பண்ணுறானா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வருது இல்லை. ஸோ மஞ்சரி ரயான் நிறைய விஷயங்களை பற்றி பேசினாங்க. அதில் ரெண்டு பேரை பற்றி இப்போ பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒன்று ரஞ்சித்து, இன்னொன்று அந்த டபுக்கு டப்பா. ஃபஸ்ட்டு ரஞ்சித்துக்கு வந்தோம் அப்படின்னா, ரஞ்சித் இந்த கவுண்டம்பாளையத்துக்கு வந்து கோவம் வந்து வருதுங்க, நல்லாவே கோவம் வருது. அப்போ அந்த காயின் டாஸ்கில் வந்து ஜாக்லினை நோக்கி அப்படியே பாஞ்சு போனார். என்ன காலை பிடிக்கிற, நான் பிடிச்சி உன்னை தூக்கி வீசட்டா அப்படின்லாம் போனவர். அதுக்கப்புறம் காணவே காணோம். அதே டாஸ்கில் வந்து தர்ஷா குப்தா வந்து மிதிக்கக்கூடாத இடத்துல மிதிச்சிட்டாங்க. மிதிச்சுட்டு அவங்க உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்னடா பண்ணுறது இதை, நான் தாம்மா அழுகணும் நீயாம்மா அழுவுற அப்படிங்கிற மாதிரி கோவம் வருது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தா அப்படி அந்த முகத்தில் தெரிஞ்சது. அது அதுவரை அந்த ரஞ்சித்தை நம்ம பார்க்கல, வேற ரஞ்சித் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் தான் இருந்தது. இப்போ அதுக்கப்புறமா வந்து ப்ரெஷரே இல்லை. இப்போ தர்ஷிகா போய் முட்டையை எடுத்துட்டாங்க. அதுவரை காமெடின்ற பேரில் கடுப்பேற்றிட்டு ரஞ்சித் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கோவம் மோடுக்கு போகிறாரு. ஆனாலும் அதையும் ஒரு கவரப் மாதிரி பண்ணார். இப்போ ரயானா பார்த்து நேற்று ஒரு வார்த்தையை விட்டாரு, ஹேய் அப்படின்ட்டாரு. இவர் முத்து கூட வீக்கெண்டில் சொல்லிட்டு இருந்தார்ல, அந்த டாஸ்கில் ஏஞ்சலா டெவிலா இருக்கும்போது ரஞ்சித்தை வந்து இப்போ எதாவது பண்ணுங்க அப்படின்னா நேராக பக்கத்தில் வந்து ஹேய் அப்படின்னு கத்துறது, கத்திட்டு கண்ணு சாப்பிட்டியா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அப்படின்னு. ஸோ அந்த ஹேய் ஹேய் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அப்படியே ரொம்ப சரளமாக வருது போல இருக்கு. நேற்று அவர் கொடுத்த உதாரணமும் அதுதானே, நீங்கள் எல்லாம் மாடு கிடையாது, நான் ரைடர் கிடையாது, நீங்கள் மாடாக இருந்தீங்கன்னா நான் வந்து சவுக்கு எடுத்து வெளுப்பேன், வெளுத்தா தொட பிஞ்சிரும், என்ன மாதிரி கம்பேரிசன்லாம் வருது பாருங்க. இவர் வந்து ஹேய் அப்படின்ட்டாரு. ஹேய் அப்படின்ட்டு அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியாதுல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு கவர் அப் பண்ணுறாராம். யோ அதான் சொல்லிட்டியே. அதான் ரயான் வந்து சொல்கிற அப்படி அவர் ஹேய் அப்படிங்கிறாரு. என்னது, என்ன கான்வர்சேஷன் இதெல்லாம், என்ன வார்த்தை இதெல்லாம், அப்படியா பேசுவாங்க. நான் வந்து முறைச்சேன், முறைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுல்லன்னு மாத்துறாரு அப்படின்னு ரயான் சொல்கிறாரு. மஞ்சரியும் அதை ஆமாம் அப்படிதான் அவர் பண்ணுறாரு. மஞ்சரி இன்னொரு உதாரணத்துக்கு போயிட்டாங்க. ஆரி சீசனில் நடந்தது, சீசன் ஃபோரில் ஆரி என்ன பண்ணிட்டாரு, தருதலைன்னு சொல்லிட்டாரு ஆரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போது அது என்னன்னு போய் பார்க்கும்போது தருதலைன்னு அவர் சொல்ல, கோர்ட் டாஸ்க்னு நினைக்கிறேன். கோர்ட் டாஸ்கில் என்ன பண்ணிட்டாரு, தருதலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து இல்லை, இவர் வந்து அவங்க சொன்னதை சொல்லணும்னா அந்த டோனில் சொல்ல தேவையில்லைல்ல. இப்போ தருதலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பாஸ் விட்றீங்க அப்படின்னா நீங்கள் தான் டைரெக்டாக அந்த ஆஷா அந்த டோனில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இஷ்யூ வந்து டிபேட் செய்யப்பட்டது அப்படின்னு மஞ்சரி அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹேய் அப்படின்னு சொல்லிட்டான்னா நீ ஹேன்னு தான் சொன்ன, அதுக்கப்புறமா வந்து அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியாது இல்லையா, அப்படியெல்லாம் உங்களை நான் சொல்ல முடியுமா, இப்படியெல்லாம் சொல்கிறது வந்து கவர் அப் தான். அது ரொம்ப பச்சையாக தெரியுது. அவர் அப்படிதான் கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு, வருது, எக்ஸ்போஸ் ஆகுறாரு, அதை வந்து கவர் அப் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. அது ரொம்ப வேலிடாக இருந்தது இல்லை. அது நான் அது அந்த உதாரணம் கவுண்டம்பாளையம் கொடுத்த உதாரணமாகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலோட்டமாக பார்த்தா ஒன்றும் தெரியாது, ஆனால் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோத்தனத்தை தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஒரு பக்கம் மிரட்டுறதுக்கு வந்துடுறது, அப்புறம் கண்ட்ரோல் ஆகிக்கிறது, இன்னொரு பக்கம் போய் கெஞ்சுறது. இப்போ ரயான் வந்து கோவா கேங்லேயே இருந்த ஜெஃப்ரியே கேங்லேயே இருந்தால் இவன் பேசியிருக்க மாட்டான். இப்போ கேங்கை விட்டு வெளியே வந்ததுனால இப்போ ஜெஃப்ரி பண்ண தப்பையும் சொல்கிறான். போன வாரம் நடனா ஜெஃப்ரி வந்து அவன் டைல்ஸ் தான் அவனே எடுக்க போகிறான். அவனுக்குன்னு மூணு செக்கு வச்சிருக்கிறாங்க. கேப்டன்சி ஒழுங்காக பண்ணலன்னா, போர் அடிச்சா, என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னா நீங்கள் போய் அந்த டைல்ஸ்லேருந்து ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு. அது மாதிரி மூணு எடுத்தா அவுட்டு. இப்போ இவருக்கு முட்டை வச்சிருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணான் ஜெஃப்ரி, என் பேச்சை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, அதனால நானே போய் இந்த எடுத்துடுறேன், நான் நல்ல கேப்டன் கிடையாதுன்னு ஒரு ட்ராமா பண்ணான். இப்போ வந்து ரஞ்சித் வந்து என் பிரச்சனைக்கு எடுங்க அப்படின்னா, என்னங்க உங்கள் பிரச்சனைக்கே எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்களா அடிச்சுக்கிறீங்க, நீங்களா அழுவுறீங்க, நீங்களா எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் என் மேலே பழிய போடுறீங்க, நான் இப்போ தானே பிறந்திருக்கிறேன், நான் குழந்தை அப்படின்லாம் வந்து விட்டுட்டு இருந்தார்ல. அப்போ வந்து இது வந்து யா அவர் பிரச்சனை இல்லைன்னா அப்போ யார் பிரச்சனை? வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அது வீட்டோட பிரச்சனை தானே, அப்போ வீட்டை நிர்வாகம் பண்ணுற தலைவர் தானே அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அறிவுபூர்வமாக பேசிகிட்டு இருந்தான். வாடா வாடா, இவ்வளோ அறிவை வச்சுக்கிட்டாடா இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த, இல்லை கேங்குக்குள்ளேயே பேசிகிட்டு இருந்த, எதுக்குடா அந்த அக்கா அக்கான்னு போயிட்டாங்க போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. இப்போ இந்த கான்வர்சேஷன் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே போகுது. எண்டில் மறுபடியும் என்ட்ரி கொடுத்துட்டாங்க அந்த விடாது கருப்பு மாதிரி ஜாக்லின் அக்கா உள்ளே வந்துட்டு என்ன புது காம்பினேஷனாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மஞ்சரி சொன்னாங்க, எங்கள் கோவா கேங்கில் கோவா கேங்கு நீங்கள் பாட்டு ஒன்றா இருந்ததுனால தான் நான் பேசல, இல்லைன்னா நாங்கள் பேசியிருப்போம் முன்னாடியே அப்படின்னாங்க. நாங்கள் தடுக்கலைங்க, நீங்கள் தாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்களா அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் முட்டு கொடுத்துட்டு இருக்குது அக்கா. ஒரு முறை அந்த அன்பு கேங்குன்னு ஃபார்ம் ஆகிட்டு அதோடைய என்ன சொல்கிறது ஒரு நாலு அடிமைகளை வச்சுக்கிட்டு அவங்க சொகுசாக இருந்துட்டாங்கல்ல, அப்போ அதை வந்து அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்கல்ல ஜாக்லின். ஸோ அதை அவங்க இன்னும் ட்ரை பண்ணுவாங்க. பட் ரயான் வெளியே வந்து இவ்வளோ தூரம் அந்த பாயிண்ட் எடுத்து பேசினது நல்லா இருந்தது. அருணை பற்றியும் நேத்தே அருண்கிட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து பேசினா அப்படி, அது ரயானே சொல்கிறா அப்படி, நல்ல வேளை விஜேஎஸ் கேட்டார், இல்லைன்னா நான் அந்த கேங்குள்ளே உட்காந்துட்டு இருந்திருப்பேன், இப்போ நான் எனக்குன்னு ஒரு கருத்து இருக்குது, ஜாக்லின் பக்கத்துலேயே உட்காந்து அமைதியாக இருந்திருப்பேன், இப்போ அப்படி இல்லாமல் நான் எழுந்து ரஞ்சித்துடைய முட்டையை தர்ஷிகா எடுத்தது கரெக்ட் அப்படிங்கிற இந்த பக்கம் மா அருண் நீ பண்ணதான் மார்க்கிங் நான் சொல்கிறேன், இப்போ என் கருத்து வெளியே வருது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை நல்லா பார்க்க முடிஞ்சுது. அடுத்து வந்து இந்த டபுக்கு டப்பாவை பற்றி சொன்னாங்க. டபுக்கு டப்பா கேமையும் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க ரெண்டு பேருமே. அதில் மஞ்சரி ரொம்ப கரெக்டாக வேலிட் பாயிண்டோட சொன்னாங்க. அந்த பொம்மை டாஸ்க்லேருந்து சொன்னாங்க. இந்த பொம்மை டாஸ்கில் இந்த ஜூஸ் குமாருக்கு இந்த டுபாகோரை டபுக்கு டப்பா பண்ணதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து கேவலத்தின் அநியாயத்தின் உச்சம். ஏன்னா முதுகுல குத்திட்டு இவன் அவங்ககிட்டே போய் அழுகுறான். ஒன்றரை மணி நேரம் அழுதாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குமார் வெளியே வந்து சொல்றாரு. ஒன்றரை மணி நேரம் அழுதா வந்து இவர் முதுகுல குத்துறதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? ஏங்க வந்து கதறா, அப்படி அப்படியே காலில் ஊர்ந்து கதறாரு ஜூஸ் குமார். அவர் வந்து நீங்கள் வந்து ராமன், நான் வந்து அனுமன், நாங்கள் நம்ம அந்த மாதிரி நான் உங்கள் மேலே பக்தியாக இருக்கேன், காதலாக இருக்கேன், அது என்னென்னவோ இருக்கேன் அப்படின்னு என்னவோ சொல்கிறாரு. காலில் ஊந்து கதறாரு, நீங்கள் தான் என் குருங்கிறாரு. அவ்வளோ தூரம் சொல்லி கெஞ்சி கூத்தாடி கூட்டும் போயிட்டு எனக்காக நீங்கள் விளையாடுங்கன்னு சொன்னால் சிம்பிளாக போயிட்டு பொம்மையை மாற்றி எடுத்த கரெக்டு. சரி ஓகே, அது பிரச்சனையே கிடையாது. ஜெஃப்ரி பொம்மையை இவர் ஜெஃப்ரிக்காக ரயான் வந்திருக்கிறான், இவர் ஜூஸ் குமாருக்காக போயிருக்கிறாரு. நீங்கள் போய் பொம்மையை ஜெஃப்ரி பொம்மையை எடுத்துட்டாரு. அப்படியே வெளியே வெயிட் பண்ணோம்ல, அன்ஷிதாவும் அன்னைக்கு இவங்க ஜாக்லின் நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி விடிய விடிய உட்காந்துட்டு இருந்திருக்கணும்ல. அப்புறமா இயற்கை உபாதை யாருக்கு வருது, யாரால் கண்ட்ரோல் பண்ண முடியோ அவங்க ஓடி போயிட்டு பொம்மையை வைக்க போகிறாங்க. நீ அந்த கேமை தானே ஆடி இருக்கணும். அந்த கேமை ஆடுவாருன்னு தான் ஜூஸ் குமார் எதிர்பார்த்து இவரை அனுப்பி விட்டா போயிட்டு பொம்மை எடுத்து ஜெஃப்ரியா ஜெஃப்ரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரி நேராக உள்ளே போயிட்டு வச்சிடறாரு. அப்படி உள்ளே போன ஸ்ட்ரைட்டாக போய் வச்சிட்டோன்னா இங்கே வந்து ஜாக்லின் வந்து வாவ் ஹீரோ பரிசுத்தமானவர் அப்படின்லாம் வேற சொல்லிட்டுருக்குறாங்க. அது எப்படி ஹீரோ ஆகும்? ஒருத்தன் நம்பி கெஞ்சி கதறி அவனுடைய வாய்ப்பு அது. ஜூஸ்குமார் வந்து அப்போ அந்த பொம்மை இவர் கரெக்டாக வச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்திருந்தா அவர் சேவ் ஆயிருப்பாருன்னா இல்லை, அது அடுத்த வாரத்துக்கு தான். பட் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, பொம்மை டாஸ்க் வின்னர் யாரு? ஸோ உள்ளே வந்தார் சிவகுமார், அவர் தான் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராது இருந்திருக்கும்ல. அந்த பேர் இல்லாமல் பண்ணது இந்த டபுக்கு டப்பா. முதுகுல குத்திக்கிட்டு குத்திட்டு ஜெஃப்ரியை ஜெயிக்க வச்சுட்டு ஆப்போனண்ட்டை எந்த ஒரு ஸ்ட்ரகிளுமே இல்லைங்க. ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி அப்புறம் ஜெயிச்சா கூட பரவாயில்லைங்க. யாருக்காக விளையாட போனோன்னே தெரியாமல் போயிட்டு இப்போ சிம்பிளாக முதுகில் கொடுத்துட்டு திரும்ப ஜெஃப்ரி பொம்மையை உள்ளே வச்சு ஜெஃப்ரியை ஜெயிக்க வச்சதெல்லாம் அது அநியாயம் இல்லை. அது அது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஆனால் அழுது ஒன்றரை மணி நேரம் அழுதுருக்கு. அப்படி அழுது தான் ரொம்ப நல்லவன், புனித ஆத்மா. இதில் என்னடா இது புனிதம்? நீ குத்துனது முதுகில் குத்துனடா, அது எப்படி புனிதமாகும்? ஸோ அப்போதுலேருந்து இவர் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிறாரு. அன்னைக்கு என்னடானா கிச்சனில் இருந்துக்கிட்டு எல்லாரும் வயிறார சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன், சமைக்கிறதுங்கிறது அப்படி, சாப்பாடுங்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ சம்மந்தமே இல்லாமல் தொழிலாளர்களை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான் பாருங்க. தொழிலாளர்களை வந்து கொச்சப்படுத்துனது யாரு? அதாவது ரயான் சொல்றாரு, இவனுங்க தான் கொச்சப்படுத்தின, அருண் தான் கொச்சப்படுத்துற அப்படி அப்படின்னு. அங்கே கிச்சன் டீம்ல சமைக்கிறதுக்கு ஆட்களை குறைக்க வேணாம், அது ரொம்ப முக்கியமான வேலை அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்ணிட்டான், எடுத்துட்டு வந்து அவர் தீபக் வந்து அவர் அது எலைட் ஸ்டைலில் அவர் சொன்னார், ஸ்கில்டு ஓரியன்ட், இந்த பக்கம் லேபர் ஓரியன்ட் அப்படின்னு இருக்குன்னு.
அவ்வளோதான். லேபர் ஓரியன்ட்னா அப்போ நாங்கள்லாம் வந்து ஒன்றுமே இல்லையா, நாங்கள் கீழே வா, அப்போ பாத்ரூம் கழுவுறவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லையா, இவங்க தான் மேலே வா, டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்க, நீங்கள் எங்களை தாழ்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டான் வந்து. அப்புறம் இது மாதிரி பேசுகிறாரு இவர். மஞ்சரியை தான் சொன்னாங்க, இது மாதிரி தப்பாக பேசுகிற நீ ஏன் அந்த மாதிரி பிராண்ட் மேனிப்புலேட் பண்ணுற, அது தப்பு, மேனிப்புலேட் பண்ணாதன்னா சரி இனிமேல் அந்த வார்த்தையை யாரும் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையே யூஸ் பண்ணக்கூடாதுன்ற. அது என்னது என்னது இது? ஒரு தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பை சரி பண்ணுமா, இல்லை நீ அந்த வார்த்தையை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீ அதை யூஸ் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்வியா அப்படிங்கிற பாயிண்ட்டை ரெண்டு பேருமே வேலிடாக வச்சுட்டு இருந்தாங்க, ரயானும் சரி மஞ்சரியும் சரி. ஸோ அது ரொம்ப வேலிடாக இருந்தது. இன்னொன்று வந்து நேற்று இதுவரை இல்லாத புது காட்சி ஒன்று பார்த்தோம்ல, இந்த டப்புக்கு டப்பா என்ன பண்ணாரு, ராணவ் வந்து ஏதோ சொல்லணுமா முக்கியமான பாயிண்ட் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ பேச விட்டா. அப்படி இவன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டானே, என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா ராணவ் வந்து அந்த கூட்டின விஷயத்தான் சொல்கிறாரு. நான் ரெண்டு முறை கூட்டினேன் லிவிங் ஏரியாவை, அது கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாருல. இவர் பாயிண்ட்டுக்கு வலு சேர்க்குற மாதிரி இருக்கு. அப்போ லேபர்னா அவ்வளோ சாதாரண விஷயமா? நான் சொன்னல, இங்கே ஆட்கள் மாறுவாங்க, சாப்பாடு அளவு குறையும், பாத்திரம் குறையும், வீடு மட்டும் குறையாதுன்ட்டு பெருக்கிறதுடா இது. இது பெருக்கிடலாம் வந்துட்டு. அங்கே சமைக்கிறதுன்னா ரெண்டும் ஒன்றா, இதில் வந்து வெங்காயத்தை டிசைனாக வெட்ட போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்லாம். அதுவும் லேபர் ஒர்க்கு தான். பட் ஸ்கில் இருந்தால் தானே சமைக்கவே முடியும். ஸ்கில்னா எப்படி வந்து சமைக்க முடியும்? இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு வராமல் இப்போ ராணுவ பேச விட்டா இவருக்கு யார் வந்து இவர் பாயிண்ட்டுக்கு அடிஷனாக கொஞ்சம் வலு சேர்ப்பாங்களோ அவங்கள பேச விட்றது. இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கா. அப்படி சப்போஸ் ஆப்போசிட்டில் வர்றாங்கன்னா அவங்கள பிராண்ட் பண்ணுறது, மார்க் பண்ணுறது. அதான் மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. அந்த மஞ்சரி வந்து ஃபர்ஸ்ட் இந்த ராணவ் வந்து இங்கிருந்து அங்கே ஜம்ப் பண்ணான் பார்த்தீங்களா மஞ்சரி கேப்டன்சியில், அதை சொல்கிறாங்க. ராணவ் இங்கிருந்து அங்கே ஜம்ப் பண்ணிட்டான், அங்கே பேச்சுவார்த்தை அந்த சண்டை போயிட்டு இருக்கு, ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. பவித்ரா வந்து எனக்கு ஆதரவாக ஒரு பாயிண்ட் சொல்ல வந்ததும் பார்த்தீங்கன்னா டப்புன்னு எல்லா காரணத்துக்கும் இங்கே நடந்த எல்லா தப்புக்கும் காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா மேலே பழிய போட்டாரு. இன்னொரு இடத்துல மஞ்சரி வெர்சஸ் அருண் வரும்போது அவங்க வந்து எதுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்க, எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வைங்க, நான் வேணான்னு சொல்லியும் எதுக்கு இதான் உன் ஷேருன்னு எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்றாரு இந்த டப்பா. முத்து வந்து யோ அவங்க ஏதோ கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா காது கொடுத்து கேளியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீ என்ன எப்போ பார்த்தாலும் வந்து மஞ்சரிக்கு வந்துடுற, மஞ்சரி இன்னும் நடுவில் வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்பினா அப்படி. ஸோ எதிராக வந்தால் இப்படி மார்க் பண்ணுறது திருப்புறது. இப்போ ஆதரவான்னா இப்போ அந்த பொம்மை டாஸ்கில் முத்து வெர்சஸ் ரயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது. அங்கே வந்து நான் அக்ரிமெண்ட் போட்டேன், மஞ்சரியை பிடிக்க மாட்டேன்னு சொல்லி நான் உன்னை விட்டுறேன்னு நான் சொன்னேன் ரயான் கிட்ட, அதனால தான் அவன் அவன் சரின்னா நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார் அவர். இவன் என்ன பண்ணிட்டான் ரயான் வந்து நான் அக்ரிமெண்ட் போட்டோன்னு சொல்லுங்க, அதெல்லாம் இதையா நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த இடத்துல அருண் டப்பா வந்து ரயான் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரயானை பேச விடுற அப்படி.
ஏன் பேச விடுறாருன்னா முத்து ஏ முத்துக்கு எதிராக இருக்குது, முத்துக்கு முத்துவை இவருக்கு பிடிக்காது டப்பாக்கு. இப்போ ரயான் பேசுறது முத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அப்போ இவருக்கு பாசிட்டிவாக வருது அப்படின்னா அப்போ பேச விடுவார். இல்லை ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னா அப்போ வந்து மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை தான் தொடர்ந்து இந்த டப்பா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக ரெண்டு பேருமே வந்து புரிய வச்சா ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே வந்து அது வந்து சும்மா பேசணுமே அப்படிங்கிறதுக்காகலாம் பேசாமல் என்ன பண்ணுறான், என்னென்ன சுச்சுவேஷனில் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சது ரொம்ப நல்லா இருந்தது. அதோட அந்த விஷாலை பற்றியும் சொன்னாங்க, இந்த அருணை பற்றியும், இந்த டிஸ்மிசிவாக இருக்கிறீங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடா, இந்த கேப்டன்சி அருண் கேப்டன்சியில் அஞ்சு நாடா வச்சுருந்தாங்கல்ல பின்னாடி, அதை எடுக்க விட்டது தான் அந்த ஸ்ட்ரைப்பு. அதை எடுக்கும்போது மஞ்சரி சொன்னது அது டிஸ்மிசிவாக இருக்கிறீங்க, நான் ஏன் அந்த அங்கி போடலன்னு கேட்டேன். அவர் வந்து இல்லை மேடம் பிக் பாஸ் சொன்னால் போட்டுறேன் மேடம் சொன்னார், இது வந்து ஒரு டிஸ்மிசிவாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொன்னாங்க. ஒரே முறை தான் சொன்னாங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவாகட்டும் அந்த விஷால் ஆகட்டும் ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா ஏங்க என்ன டிஸ்மிசிவாக இருக்கிறீங்க, ஏங்க டிஸ்மிசிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடின்ட்டு அப்படியே காமெடி பண்ணிட்டு இருக்கிறது. நேற்று இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அப்படி தானே பண்ணான் விஷால். இங்கே நாங்கெல்லாம் லேபர் அப்படிங்கிறதுனால எங்களுக்குள்ளே பூந்து நீங்கள் வந்து கருத்து சொல்கிறீங்களா, அப்போ லேபருங்கிறதுனால டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை காமெடியாக எடுத்துகிட்டு போனான். திரும்ப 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 அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலிமா அப்போ தான் வந்து கடுப்பாயிட்டு இவங்க மஞ்சரி சொன்னாங்க, இது வந்து காமெடி பண்ணுற விஷயம் கிடையாது அப்படின்னு. தீபக்கும் புரிஞ்சுக்கிட்டாரு, இவன் வந்து காமெடிங்கிற பேரில் குத்தி காட்டுற விஷயம் தான் பண்ணுறான் விஷால். நீ வந்து காமெடி இந்த குத்தி காட்டுறது இதுக்காகலாம் நீ பண்ணுறான்னா வீக்கெண்டுக்கு ரெடியாரு, இதோடைய கன்சிக்வன்சஸை நீ வந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணார். வார்ன் பண்ணதுக்கப்புறம் தான் அதை நிப்பாட்டினான். அதை தான் மஞ்சரி இங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, பைத்தியக்கார பயலுங்க எதை வந்து கிண்டல் பண்ணுறோம் யாரை கிண்டல் பண்ணுறோன்னு தெரியாமையே பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோன்னா நம்மளை கிண்டல் பண்ணுறோன்ற பேரில் வெளியே ஒர்க்கர்ஸ்லாம் இருக்கிறாங்க, லேபர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள வந்து குறைவாக பேசுகிற மாதிரி இவன் வந்து ஒரு பாயிண்ட்டை திருப்புறான் பாருங்க. ஸோ நம்மளை தப்புன்னு சொல்லிட்டு இப்படியே காமெடியாக ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. ஆமாம், அதே தான் இவனுங்க பண்ணுறானுங்க. ஒரு தப்பு நடந்துருச்சு போன வாரத்துலன்னா அதை திரும்ப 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 இவன் மாறவே இல்லை, இவன் மாற்றிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்டம் கட்டுறதுக்காக அப்படி பண்ணுறானுங்க அப்படின்னு ரயானும் சொல்லிட்டு இருந்தா. அப்படி அது வேலிடான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒன்றுமே டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவனா வந்து இந்த வார்த்தையை வந்து நீங்கள் இப்படி சொல்கிறதுனால எனக்கு இப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மேனிப்புலேட் பண்ணி டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை நக்கல் வேற அடிச்சுக்கிட்டு, ஆமாம் டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க தொழிலாளிகள்னா சும்மாவா, அப்போ நான் தொழிலாளி வேலையே நான் ஸ்கில்ஃபுல்லாக பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் உருட்டு தானே, பைத்தியகாரத்தனமாக பேசினது தானே. ஸோ கொச்சையும் இவரே கொச்சைப்படுத்திட்டு வரான், இவரே வந்து முட்டு கொடுக்குற மாதிரி வந்து நிப்பாராம். இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது ரொம்ப வேலிடாக இருந்தது. நிச்சயமாக பண்ணும். ஏன்னா டப்பாக்கு வந்து இப்போ கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. கேம் ஆடணும், எப்படி கேம் ஆடுறது, எதை கே கேம் ஆக்குறதுன்னு தெரில. அதனால பார்த்தீங்கன்னா இவராக ஒரு கற்பனையில் இந்த ஆலுசினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்தை டாக் எடுத்துகிட்டு வந்து அந்த டப்பாக்கு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இவர் வந்து காரியவாதி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, ட்விஸ்டர். காரியவாதியை விட அந்த ட்விஸ்டர் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சத்யா தான் அதை கொடுத்தது. ட்விஸ்டர் தான், இவர் டாக்டர்லாம் கிடையாது, ட்விஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் என்னென்ன என்னென்ன ட்விஸ்ட் அடிக்க போகிறான், என்னென்ன அந்தர்பல்ட்டி அடிக்க போகிறான் பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. நிறைய ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வார டாஸ்க், வீக்லி டாஸ்கே பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஒர்க்கர் அப்படின்னு தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ நிறைய ட்விஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.